வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் தால் கிச்சடி தான் ரெடி பண்ண போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் ரெடி பண்ணி கொடுக்கலாம், டின்னருக்கு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்டான இந்த தால் கிச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் இந்த டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, அதே முக்கால் டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதே டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, மூணுமே ஒரே அளவாக எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து எல்லாமே நூறு நூறு கிராம் அளவு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. இது இப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மீடியம் சைஸில் அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்துக்கங்க, நல்லா பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இந்த மிளகு வந்து நம்ம குறை குறைப்பாக இடிச்சுக்கணும். இப்போ நம்ம எல்லா பொருளையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. நான் மிளகை வந்து ஒரு இடிக்கல்லில் சேர்த்து குறை குறைப்பாக இடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சியில் சேர்க்காம இது மாதிரி இடிக்கல்லிலே குறை குறைப்பாக இடித்து எடுத்துங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறின அரிசியை ஒரு வடிகட்டியில் சேர்த்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் முதல்ல ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயத்தை சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு பெருங்காயம் ரெண்டுமே நல்லா பொரியட்டும். இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. இந்த மிளகு பொடி எண்ணெயில் வறுபடும் போதே நல்ல மணமாக இருக்குது. வாசம் மட்டும் இல்லை, இந்த மிளகு இந்த மாதிரி எண்ணெயில் வறுக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை எல்லாத்தையுமே முதல்ல இப்போவே சேர்த்துடலாம். முக் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாக நல்லா வச வதங்கி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. இப்போ திரும்ப நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்த்துருக்கிற மிளகும் இந்த தக்காளியும் தான் அந்த தால் கிச்சடிக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து பச்சை மிளகாயோட காரமும் மிளகு காரம் மட்டும்தான். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற அரிசி பருப்பையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இந்த மசாலாவிலே இந்த அரிசி பருப்பையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப குழஞ்சி வராமல் சாதம் பருப்பெல்லாம் நல்லா பதமாக வெந்திருக்கும். அதே சமயம் ரொம்ப குழையாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கின பிறகு இதுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். நான் இந்த டம்ளரால் தான் எல்லாமே எடுத்தேன். முக்கால் முக்கால் டம்ளருக்கு எடுத்தேன். அதே முக்கால் முக்கால் டம்ளர் அளவுக்கு ஆறு தடவை ஊற்றிக்கிங்க. நீங்கள் மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் தெரியாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஊற்றி காமிக்கிறேன். நீங்கள் மொத்தமாக ஊற்றுறதா இருந்தால் நாலரை டம்ளர், இப்போ தனித்தனியாக ஊற்றுறதா இருந்தால் ஆறு தடவை முக்கால் முக்கால் டம்ளருக்கு தண்ணி சேர்த்துங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த நேரத்தில் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் குக்கரை மூடி போட்டு வச்சுக்கிறேன். ஸ்டீம் வந்த பிறகு நம்ம விசிலை போட்டுடலாம். ஸ்டீம் வந்துச்சு, நம்ம வெயிட்டை போட்டுட்டு நான் வந்து மூணு விசில் விடுறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எத்தனை விசில் சாத பருப்பு வேகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் மூணு விசில் விடுறேன். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டீமெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா கமகமன்னு மணக்க மணக்க ஆந்திரா ஸ்பெஷல் தால் கிச்சடி ரெடி ஆகிடுச்சி. மேலே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எங்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி தே தழை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே மணமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் தால் கிச்சடி ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இது மாதிரி கொண்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம், ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே சமயம் டின்னருக்கும் நீங்கள் ரெடி பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ரொம்ப ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.